அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் தொடங்கி இருக்கு. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுடைய மாதம் அப்படின்னு சொல்கிறதால நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுமே ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பிட்டு ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் சனிக்கிழமை, இந்த ஆடி வெள்ளியில் சிறப்பு வழிபாடு செய்யக்கூடியது நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதே போல தான் ஆடி மாதத்தில் சனிக்கிழமையும் ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி மாதத்தின் சனிக்கிழமையில் நம்ம வழிபடும் போது கண்டிப்பாக சனியினுடைய தோஷம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நம்ம என்னெல்லாம் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இவையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் இப்போ முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்குமோ அந்த அம்மனுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதே போல் இந்த விஷயம் நான் எடுக்கும்போதெல்லாம் ஏதாவது ஒன்று வந்து தடுத்து என்னுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்களுக்கு நல்ல வேலை இல்லை, செல்வாக்கு இல்லை, நல்ல ஒரு திருமணம் அமையலை அப்படின்லாம் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான முறையில் பரிகாரம் சொல்லப்படும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நம்ம இப்போ ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையை தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானை நினைத்து நம்ம வேண்டிக் கொண்டு காகங்களுக்கு உணவிடலாம். எள் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வழிபாடு செய்யலாம். சனீஸ்வரருடைய கோப பார்வையில் இருந்து நம்மளால் விலகி இருக்க முடியும். பொதுவாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது நாம் முதல் சனிக்கிழமையிலிருந்தே மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த வகையில் நவகிரகங்களில் சனி பகவான் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சனி நீதிமான் என்கிறதால ஒருவருக்கு சோதனைகளை கொடுத்து அதற்கான படிப்பினைகளை கற்றுக் கொடுப்பவர். சனியால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எந்த அளவுக்கு அதிகமானதோ அதே போல பாதிப்புகளும் அதிகம் இருக்கிறதால தான் பலரும் பயப்படுறாங்க. சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் வீட்டில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனியாகவும், 7ஆம் வீட்டில் இருக்கும்போது கண்ட சனியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவார். 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனியாகவும் பிரச்சனையை கொடுப்பார். விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என 7.5 சனிகள் 7.5 ஆண்டுகள் படுத்தி பாடா நம்மளுக்கு படுத்தி எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு படிப்பினையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது இந்த சனியினுடைய காலத்தில் தான். சிலருக்கு சனியினுடைய பாதிப்பு பற்றி தெரியாமல் இருக்குங்க. அதாவது நமக்கு ஏழரை நடக்குதோ என்று அவங்களுக்காகவே நினச்சிக்குவாங்க. சனி பகவானுடைய பிடியில் நாம் சிக்கி இருக்கிறோம் என்கிறத சில அறிகுறிகளை வைத்தே அறிந்து கொள்ளலாம். சனி பகவான் வாகனமான காகம் சனியனுடைய வசிப்பிடங்களான கருதப்படக்கூடிய இடங்களை நாம் கடக்க நேரிடும்போது சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதை வச்சே நாம் சனியால் சில இடங்கள் பாதிக்கப்படுறோம், சங்கடங்கள் வரப்போகிறது என்கிறத நாம் அறிஞ்சிக்க முடியும். அதே போல் பரிகாரம் செய்தால் போதும், பாதிப்புகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சனியினுடைய பாதிப்புலால் நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா எப்படி பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நாம் இப்போது ஆடி மாதத்தில் இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது குறிப்பாக கடவுளுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நாம் எந்த கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொண்டாலும் அது ரொம்ப சிறப்பாக அமையுமா. அந்த வகையில் சனிக்கிழமை நாட்கள் வெள்ளிக்கிழமையில எப்படி அம்மனுக்கு உரியதாக நாம் வழிபாடு செய்து விரதம் இருந்து மேற்கொள்கிறோமோ அதே போல் சனிக்கிழமைகளில் சனி பகவானை நினைத்து வழிபாடு செய்யலாம். சனி பகவான் தண்டனை தரக்கூடியவர் அல்ல, படிப்பனைகளை தரக்கூடியவர். நமக்கு சோதனைகளை தருவார். தவறு செய்பவர்களுடைய தலையில தட்டி வைப்பார் சனி பகவான். ஆணவத்தோடு அகங்காரத்தோடு நடந்து கொள்பவர்களை சனி பகவான் தலையில குட்டி வைப்பார். எனவே தவறு செய்பவர்கள் தான் சனி பகவானை நினைத்து பயப்படணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த வகையில் சனியினுடைய பிடியில் இருக்கிறவங்க சோம்பேறிகளாக இருப்பாங்களாம். அதிக நேரம் தூங்கி எழுந்திருப்பாங்களாம். அசுத்தமானவர்களாக இருப்பாங்க, சுத்தமானவர்களாக இருக்க மாட்டாங்க. பல் கூட விளக்காமல் இருப்பாங்க. அடிக்கடி விழுந்து எலும்பில் அடிபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடிக்கடி வாயில் கல் தட்டுப்படக்கூடிய ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும். மேலும் இவர்கள் எல்லாம் சனியினுடைய பிடியில் சிக்கி இருப்பவர்கள் என்றும் எளிமையான பரிகாரங்களும் அவர்களுக்கு சொல்லப்படுது. சனி தோஷம் இருக்கிறவங்க சனி பகவான முறையாக வழிபட்டு வந்தால் போதும், நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வேண்டியதை எல்லாம் அவர் தந்தருள்வார். நல்லவர்களுக்கு வேண்டியதை தரக்கூடிய கருணாமூர்த்தி சனி பகவான். எனவே சனிக்கிழமைகள் தோறும் எள் தீபம் சனீஸ்வரரை நினைத்து ஏற்றி வழிபாடு செய்து வந்தாலே போதுமானது. சனியினுடைய பிடியில் இருந்து அவருடைய பார்வையில் இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானை வணங்கும் போது நேருக்கு நேர் நின்று தரிசிக்க கூடாது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சனீஸ்வரரை சற்று பக்கவாட்டில் நின்றபடி தரிசித்தாலே மிக மிக நல்லதுங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானை நினைத்து வேண்டிக் கொண்டு காகத்துக்கு உணவு இடலாம். எள் தீபம் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கு உகந்தது. கோப பார்வையில் இருந்து தப்பிக்க முடியும். ஆடி மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமையில சனீஸ்வரரை வணங்கி வழிபாடு செய்யுங்க. காகத்துக்கு உணவு கொடுங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்களும் மனம் மகிழ்ச்சியோடு நம்மை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆடி சனிக்கிழமையான இந்த கிழமையில் நம்ம என்ன மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சனிக்கிழமை அசைவ உணவை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமை தோறும் பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு நாம் அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. வன்னி மர இலைகளை மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபாடு செய்வதும், சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் மிகவும் நல்லது. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை கெடுதல்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி தோஷம் நீங்க விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி அதை நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துட்டு விநாயகரை வணங்கலாம். பிறகு விநாயகரை 3 சுற்று சுற்றி வர வேண்டும். அப்போது கையில் அல்ல அரிசியை போட வேண்டும். அதை எறும்புகள் தூக்கி செல்லும். அதே போல் அப்படி நாம் தூக்கி சென்றால் நம்மளுடைய பாவங்கள் பெரும்பான்மையானவை நமக்கு நம்மை விட்டு விலகி போய்விட்டது அப்படின்னு அர்த்தப்படுது. அதே போல் இப்படி நம்ம தூக்கி சென்றால் நம்மளுடைய பாவங்கள் நீங்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வன்னி மரத்தடி விநாயகர் கோவில் என்றால் அது இன்னும் ரொம்ப விசேஷமானது. சனிக்கிழமைகளில் இதை நாம் செய்ய தோஷங்கள் நீங்கும், சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறதால சனிக்கிழமை நாட்களில் குறிப்பிட்டு இந்த ஆடி சனிக்கிழமையில் நம்ம இது போல் வழிபாடு செய்யலாம். ஆடி சனிக்கிழமையொட்டி எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோவிலில் இந்த நாளை ஒட்டி திரளான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க, தரிசனம் செய்வாங்க. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கிறத இந்த நாளில் பார்க்க முடியும். வழிபாட்டில் நாம் இந்த நிறைய மக்கள் வந்து கலந்து கொள்வதையும் விழா போல எடுத்து வழிபாடு செய்கிறதையும் பார்க்க முடியும். அதே போல் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு பகுதியில் பூவிலும் மெல்லிடையாள் அக்னீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்குது. இது கோவிலில் சனி பகவானுக்கு தனி சன்னதியே இருக்குது. பொங்கு சனீஸ்வரர் கோவில் என அழைக்கப்படக்கூடிய இந்த கோவிலுக்கு சனிக்கிழமைகளில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் நிறைய பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வதை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி இந்த சனிக்கிழமை விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்வது வழக்கமானதாக இருந்தாலும் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் நாம் காகத்துக்கு உணவு வைத்து ஒருவேளை நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இப்படி இந்த ஆடி மாத வெள்ளி மற்றும் சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் நன்மையான பலன்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், அதே போல் நாம் என்னென்ன வாழ்க்கையில் தடைகளாக இருக்குது, இவையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த தொலைபேசி எண் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கலாம். அவர்கள் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு வாழ்க்கையில் மிக மிக நன்மைகளை அடையக்கூடியவர்களே அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய கருத்து. கண்டிப்பாக நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை எப்படி வழிபாடு செய்யலாம், இது போன்று ஏன் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.